தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய காணொளியில் பார்க்க இருக்கும் தலைப்பு யாப்பிலக்கணத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியப்பாவின் இனங்கள் குறித்த காணொளி தாங்க. அதாவது ஆசிரியப்பாவினுடைய இனங்கள் வந்து மொத்தம் மூன்று வகை. ஒன்று ஆசிரிய தாளிசை, இரண்டு ஆசிரிய துறை, மூன்று ஆசிரிய விருத்தம். இந்த மூன்று இனங்கள் குறித்தும் நூற்பாவினுடைய அடிப்படையில் விளக்க முற்படுவதுதான் இன்றைய காணொளியினுடைய நோக்கம். இந்த காணொளிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய மொழியோடு பேசுபவள் என்கிற வலையொலி தளத்தை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இப்ப காணொலியை பார்க்கலாம் வாங்க. இந்த யாப்பிலக்கணத்துல இருக்கக்கூடிய பா வகைகள் நம்ம கடந்த காணொளிகள்ல வெண்பா குறித்து ஆசிரியப்பாவினுடைய வகைகள் குறித்தெல்லாம் பார்த்துட்டோம். இப்ப அதனுடைய தொடர்ச்சியாக ஆசிரியப்பாவினுடைய இனங்களுக்கு தான் இந்த நூற்பா வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. நூற்பா என்ன சொல்லுது பாருங்க. தருக்கியல் தாளிசை மூன்றடி ஒப்பன. தருக்கியல் தாளிசை மூன்றடி ஒப்பன, நான்கடியாய் எருத்தடி நைந்தும் இடைமடக்காயும் இடையிடையே சுருக்கடியாயும் துறையாம். குறைவில் தொல்சீர் அகவல் விருத்தம் களி நெடில் நான்கு ஒத்து இருபது மெல்லியலே என்று நூற்பா பேசுகிறது. மெல்லியலேனா மென்மையான தன்மை கொண்ட பெண்ணே என்று விழித்து எல்லா நூற்பாக்களுமே பெண்ணை முன்னிலைப்படுத்தி பேசுவதாக, அதுதான் மகடு முன்னிலைன்னு சொன்னா அந்த அடிப்படையில மெல்லியலேன்னா மென்மையான தன்மையை கொண்ட பெண்ணே என்று விழித்து ஆசிரியப்பாவினுடைய இனங்கள் எப்படிப்பட்டது என்பதை யாப்பரி புலவர் விளக்க முற்படுகிறார். தருக்கியல் தாளிசை, தாளிசைன்னா நம்ம துறை மூன்று இருக்குதுன்னு பார்த்தோம். ஆசிரிய தாளிசை, ஆசிரிய துறை, ஆசிரிய விருத்தம் என்று ஆசிரியப்பாவினுடைய இனங்கள் மூன்று அப்படிங்கிறதுல முதலாவது இருக்கக்கூடியது தாளிசை பத்தி சொல்றாரு. அப்போ தாளிசைன்னா என்னவா பாருங்க, மூன்றடி ஒப்பன. பாட்டு என்னவா இருக்குமா? மூன்று அடிகளை கொண்டதாக தம்முள் ஒத்து வர வேண்டும். அவ்வாறு வந்தால் அது தாளிசை. அடுத்து தருக்கியல் ஏன் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தருக்கியல் என்பது ஒரு பொருள் மேல் மூன்றடிக்கு வந்தால் அதற்கு பேரு தருக்கியல். அதனால தருக்கியல் தாளிசைங்கிறார். அப்ப தாளிசை என்பதற்கு என்ன பொருள்னா, பாட்டு அடிப்படையில பார்க்கும்போது எத்தனை அடிகளை கொண்டதாக இருக்கணும்? மூன்று அடிகளை கொண்டதாய் தம்முள் அளவொத்து வருவதுதான் தாளிசை.
தருக்கியல் என்பதால் ஒரு பொருள் மேல் மூன்றடிக்கு வரு வரக்கூடிய சிறப்புடையது. இப்படி வந்தால் இது தருக்கியல் என்று பொருள். சரி, முதல்ல ஆசிரியப்பாவினுடைய இனங்கள்ல முதல் இனத்தை ஆசிரிய தாளிசை பார்த்துட்டோம். ரெண்டே ரெண்டு கருத்து தான். ஒண்ணு, மூன்று அடிகளை கொண்டதாய் அளவொத்து வர வேண்டும் சொல்லிட்டாரு. ரெண்டாவது கருத்துல என்ன சொல்றாரு? தாளிசையை வெறுமனே சொல்லாம தருக்கியல் தாளிசைன்னு ஏன் சொல்றாருன்னா, ஒரு பொருள் மேல் மூன்று அடிக்கு வரக்கூடிய காரணத்தால் தருக்கியல் தாளிசை அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஆசிரிய தாளிசை என்றால் என்ன என்பதற்கான விளக்கம் தான் இதை நீங்க நினைவுல நிறுத்தி கொள்ள வேண்டும். மூன்று அடிகளாய் தம்முள் அளவொத்து வருவது தருக்கியல் என்பதால் ஒரு பொருள் மேல் மூன்றடிக்கு வரக்கூடிய இயல்புடையது. அவ்வாறு வந்தால்தான் அந்த ஆசிரிய தாளிசை என்பது சிறப்பு பெறும். இது ஆசிரிய தாளிசை. அடுத்த வரி என்ன சொல்லுது பாருங்க, நான்கு அடியாய். அடி எத்தனை இருக்குமா? ஆசிரிய தாளிசைக்கு மூன்று அடின்ட்டாரு. அடுத்து வரக்கூடியது துறையை பத்தி சொல்ல போறாரு, ஆசிரிய துறை. அதுக்கு என்ன கண்டிஷன் வருது பாருங்க. நான்கு அடியாய், நான்கு அடி கொண்டதாய், எருத்தடி நைந்தும். எருத்தடினா ஈற்று, நான்கு அடி கொண்ட பாடல்னா இது நான்காவது அடினா நான்காவது அடிக்கு பக்கத்து அடி ஈற்று அயல் அடி. நைந்தும், நைந்தும்னா குறைந்தும். இங்க எருத்தடிங்கிறது கடைசி அடிக்கு முந்தன அடி. அப்ப நான்கு அடியாய் எருத்தடி நைந்தும் இடை மடக்காயும். இடை மடக்காய்னா அந்த நான்கடி கொண்ட ஈற்று அயலடி குறைந்துன்னு சொன்னோம் இல்லையா, அந்த குறைந்து இருக்கக்கூடியது திரும்பி இடை மடக்காக வருவது. ஆஹ் எருத்தடி நைந்தும் ஒரு முறை சொன்னாரு. இங்க பாருங்க, நான்கடியாய் ஈற்று அயலடி குறைந்தும், அதுதான் நான்கடியாய் எருத்தடி நைந்தும். ஆச்சா, அடுத்து இடை மடக்காயும், நான்கடியாய் ஈற்றையடி குறைந்து இடை மடக்காயும் வருவது ரெண்டாவது. மூணாவது பாருங்க, இடை இடையே சுருக்கடியாயும். இடையிடையே சுருக்குதல்னா என்ன? குறைந்து. இடையிடையே குறைந்து வருவதும் துறையாகும். இடையிடையே குறைந்து இந்த மடக்காய்ன்றதை ரெண்டுத்து கூடயுமே பொருத்தணும். நைந்துன்றது கூடயும் மடக்காயின்றதை பொருத்தணும், ஆஹ் இடையிடையே சுருக்காயும்ன்றத கூடயும் மடக்குன்றதை பொருத்தணும். அப்ப ரெண்டு மடக்கு வரும். அதனாலதான் இந்த நான்கு கருத்தின் அடிப்படையில சொல்லியிருக்கிறேன் பாருங்க. அப்ப ஆசிரியர் துறை என்றால் என்ன? இது கொஞ்சம் குழப்பக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா ஒரு குழப்பம் இல்லை, வந்ததே திரும்ப திரும்ப வரும், அவ்வளவுதான். இங்க நான் உங்களுக்கு அதனாலதான் டிட்டோ போட்டு காட்டியிருக்கேன். இப்ப துறைக்கு வந்து நாலு கருத்தை சொல்றாங்க. என்ன நாலு கருத்து பாருங்க. ஒன்று, நான்கு அடியை உடைய பாடலாய் ஈற்று அயல் அடி மட்டும் குறைந்து வந்திருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது இதே விஷயம்தான், நான்கு அடியாய் ஈற்றயல் அடி குறைந்து இடை மடக்காய் வருவது ரெண்டாவது. மூன்றாவது பாருங்க, இடையிடையே குறைந்து, அந்த நாலு அடிக்குள்ளேதான் இது எல்லாமே நடக்குது. இடையிடையே குறைந்து வருவது மூன்றாவது விஷயம். அதே மூன்றாவது கருத்தை அப்படியே இங்க கீழே பொறுத்துங்க. இடையிடையே குறைந்து இடை மடக்காய் வருவது என்று இந்த நான்கின் அடிப்படையில் வரக்கூடியதுதான் ஆசிரியர் துறை. அதை தான் நூற்பாக்குள்ள அழகா கொடுத்திருக்காங்க. இந்த மடக்குன்றதை மட்டும் நீங்க ரெண்டு கூட பொறுத்ததுனால நாலா வரும். நான்கடியாய் எருத்தடி நைந்தும், எருத்தடினா ஈற்றயலடி, நைந்தும்னா குறைந்தும் அர்த்தம். இடை மடக்காயும்னா நான்கடியாய் வந்த ஈற்றயலடி குறைந்து ஒரு முறை மடக்காயும், அதை தான் இங்க எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்க, இடையிடையே குறைந்தோம், சுருக்கடினா குறையிறதா, அதை தான் இங்க எழுதியிருக்கேன். இடையிடையே குறைந்து வருவது. இடையிடையே குறைந்து வருவதோட மட்டும் இல்லாம அதே இடையிடையே குறைந்து வந்தது மீண்டும் ஒரு மடக்காய், அதுதான் இங்க எழுதியிருக்கேன் பாருங்க. இடையிடையே குறைந்து இடை மடக்காய் வருவதும் துறையாகும். இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப ஆசிரியர் துறை என்றால் இந்த நான்கு கருத்துகளும் நீங்க படிக்கும் போது எளிமையா இருக்கும் பாருங்க. நான்கு அடியார் ஈற்ற அயலடி குறைந்து வருவது, அதே நான்கு அடியாய் நான்கு அடி கொண்டதாய் ஈற்ற அயலடி குறைந்து இடைமடக்காய் வருவது, இடையிடையே குறைந்து வருவது, இடையிடையே குறைந்து இடைமடக்காய் வருவது என்ற இந்த நான்கின் அடிப்படையில் வந்தால் அது ஆசிரியர் துறை என்று குறிப்பிடலாம். அடுத்தது ஆசிரியர் பாவினுடைய இனங்கள்ல மூன்றாவது என்னது? ஆசிரிய விருத்தம். அதுதான் இங்க பாருங்க என்ன அடையாளப்படுத்திருக்காங்க விருத்த. இப்ப அடுத்து ஆசிரிய விருத்தம் அப்படின்னா என்ன சொல்றாங்க பாருங்க. இந்த மூன்றாவது இடம்பெற்றிருக்கக்கூடியது ஆசிரிய விருத்தம். அதுக்கு என்ன சொல்றாங்க பாருங்க. குறைவில் தொல்சீர் அகவல் விருத்தம் களி நெடில் நான்கு ஒத்து இருபது. என்னவா? குறைவில்லாத எந்த விதமான பொருள் ஓசை எந்த விதமான குறைவும் இல்லாமல் பழமையான ஆசிரிய சீர் என்று சொல்லக்கூடிய ஆசிரியப்பா என்று சொல்லக்கூடிய அதனுடைய விருத்தம் என்பது, ஆசிரிய விருத்தம் என்பது எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, களி நெடில் நான்கு. நமக்கு ஏற்கனவே அடி குறித்து நம்ம படிச்சிருக்கிறோம், அப்ப தெரிஞ்சிருக்கோம். குறளடின்னா இரண்டு சீர்களை கொண்ட அடி, சிந்தடினா மூன்று சீர்களை கொண்ட அடி, அளவடி அல்லது நேரடினா நான்கு சீர்களை கொண்ட அடி, ஐந்தடி கொண்டு வருவது நெடிலடி. அப்ப களி நெடிலடினா ஐந்து சீர்களுக்கு மேல, அது ஆறா இருக்கலாம், ஏழா இருக்கலாம், எட்டா இருக்கலாம், ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு இப்படி நீண்டுகிட்டே போகுது. ஆனால் ஆறு முதல் எட்டு வரையிலான சீர்கள் கொண்டு இருக்கக்கூடியதான் மிகவும் சிறப்பான பாடல். அதுக்கு மேல போச்சுன்னா அது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படாது. அதை நம்ம அடி படிக்கும் போதே படிச்சிருப்போம். சரி வாங்க, இங்க ஆசிரியர் விருத்தத்துக்கு என்ன சொல்றாங்க? களி நெடில் அடி வரணும்.
கழிநெடில் நான்கு இருக்கணும்னு சொல்றாங்க. அப்ப என்னது, ஐந்துக்கு மேற்பட்ட சீர்கள்னா அது ஆறா இருக்கலாம், ஏழா இருக்கலாம், எட்டா இருக்கலாம். அப்போ ஆறு சீர்களை கொண்டதை தான் நம்ம கழிநெடில் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆறு சீர்களை பெற்று ஐந்து சீர்களுக்கு மேல இருக்கக்கூடியது கழிநெடில் என்பதனுடைய பொருள் ஐந்து சீர்களுக்கு மேல. அப்போ ஐந்து சீர்களுக்கு மேல இருக்கக்கூடிய ஆறு சீர்களை கொண்ட நான்கு அடி இருக்க வேண்டுமா, ஒத்து இருபது, நான்கடிய அளவொத்து இருக்கக்கூடியதற்கு பேரு தான் என்னது, ஆசிரிய விருத்தம் என்று சொல்றாங்க. அதுதான் நான் இங்க எழுதியிருக்கேன் பாருங்க. இருபதுன்னா என்னன்னா முடிவது, களி நெடிலடி நான்கு ஒத்து இருபது ஆசிரிய விருத்தம். இப்ப உங்களுக்கு புரியுற மாதிரி இங்க விளக்கத்துல கொடுத்துருக்க பாருங்க. அதாவது களி நெடிலடி நான்கு தம்முள் அளவொத்து வருவது. களி நெடிலடினா ஆறு சீர்களுக்கு கொண்ட நான்கு அடிய தம்முள் அளவொத்து வருவது. அடுத்தது பாருங்க, அப்படி களிநெடிலடினா ஆறு சீர் மட்டும் வரணுமானா இல்ல, ஆறுக்கு மேல ஏழும் வரலாம், எட்டும் வரலாம். அதுக்கு மேல ஒன்பது பத்து பதினொன்னு எல்லாம் வந்துச்சுன்னா அது பொருள் சிறப்புடையதா இருக்காது. அதை நம்ம வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு பாடலா எடுத்துக்கொள்ள முடியாது. அதனால சிற்றெல்லை ஆறா இருக்கணும், பேரெல்லை எட்டா இருக்கணும். மினிமம் ஆறு சீர்கள் கொண்டு வரலாம் களிநெடிலடின்னு சொன்னாலுமே கூட மேக்சிமம் எட்டு சீர்களை கொண்டு வரலாம். அததான் இங்க ஆறு முதல் எட்டு சீர்களை கொண்டு வருவது சிறப்புடைய ஆசிரிய விருத்தமாக கொள்ளப்படும். அடுத்தது பாருங்க, எட்டு சீர்களுக்கு மேல் வருவது சிறப்பு இல்லாதது. அந்த ஆசிரிய விருத்தம் வந்து சிறப்பு பெறாததான். அப்ப எட்டு சீர்கள் இருந்துச்சுன்னா அந்த ஆசிரிய விருத்தம் சிறப்பில்லை என்பதனை காட்டிவிடும் என்று யாப்பரி புலவர்கள் சொல்றாங்க. இதுதாங்க இந்த நூற்பாவுக்கான அடையாளம். அப்ப ஆசிரிய விருத்தம்னா என்னன்னா களிநெடிலடி நான்கு கொண்டு அளவொத்து வர வேண்டும். அப்படி அந்த களிநெடிலடியாக வரக்கூடியது கூட ஆறு சீர்கள் முதல் எட்டு சீர்களுக்குள்ளாக இருந்ததுன்னா அந்த ஆசிரிய விருத்தம் சிறப்பு பெறும். எட்டு சீர்களுக்கு மேல போச்சுன்னா அது சிறப்பில்லாமையை காட்டிவிடும். இப்படி வருவதுதான் ஆசிரிய விருத்தம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நூற்பாவில வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஆசிரியப்பாவினுடைய தாளிசை சொல்லியிருக்காங்க, ஆசிரியப்பாவினுடைய துறை சொல்லியிருக்காங்க, ஆசிரியப்பாவினுடைய விருத்தத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அப்ப ஆசிரியப்பாவினுடைய இனங்கள் மூன்று என்பது இந்த அட்டவணையில உங்களுக்கு நான் விளக்கமாக விளக்கத்தோட காட்டியிருக்கிறேன். மீண்டும் கூட ஒரு முறை நூற்பாவை வாசிச்சிருங்க. தருக்கியல் தாளிசை மூன்றடி ஒப்பன நான்கடியாய் எருத்தடி நைந்தோ இடை மடக்காயும் இடையிடையே சுருக்கடியாயும் துறையாம் குறைவில் தொல்சீர் அகவல் விருத்தம் களி நெடிலடி நான்கு ஒத்து இருபது மெல்லியலே என்று இந்த நூற்பாவை அழகாக முடிச்சிருக்கிறாங்க. அதனால ஆசிரியப்பாவினுடைய இனங்கள் மூன்றுக்கு என்னென்ன விளக்கம் என்பதை தனித்தனியா உங்களுக்கு எழுதி காட்டியிருக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு மிக மிக பயனுள்ள ஒரு காணொளியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அப்படி பயனுள்ள காணொளியாக இருந்தால் தொடர்ந்து நீங்க போடக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸ்ல வரக்கூடிய கமெண்டை வைத்துக் கொண்டுதான் அடுத்தடுத்த காணொளிகளை நம்ம பதிவிடுவதற்கு ஒரு ஆர்வம் இருக்கும் என்று சொல்லி இந்த காணொளியை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளும்படி உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜே ஜெயசித்ரா. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களை உடனுக்குடன் வந்து சேரும்.